வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Chandrayaan three mission ஒரு பக்கம், சூரியனை நோக்கி இன்னொரு மிஷனை ISRO கை வச்சிருக்கு, அது இன்னொரு பக்கம். இது எல்லாத்த பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். Chandrayaan three ஒவ்வொரு நாளும் இந்த ஒரு மிஷனில் என்னதான் நடந்துட்டு இருக்கு, இதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு பல பேரும் ஆர்வமாக காத்துக்கிட்டு இருக்கீங்க, குறிப்பாக இந்தியர்கள். ஏன்னா உலக நாடுகள் விண்வெளி சார்ந்த ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறது வேற, because வளர்ந்த நாடுகள் அதை பெருசாக பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனால் ஒரு வளரும் நாடு விண்வெளி சார்ந்த ஆய்வு பண்ணி அதில் பெரிய மைல்ஸ்டோன் சாதனைகளை படைச்சிட்டே இருக்கு அப்படின்னா, அதனால தான் இந்தியாவோட இந்த விண்வெளி ஆய்வு சார்ந்து உலக நாடுகள் அப்படி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. எப்படா நாங்கள் என்னதான் பட்ஜெட்டை குறைக்க ஆரம்பிச்சோம்னாக்கா மிஷன் ஃபெயிலியர் ஆகிடுது. அதுக்காக பட்ஜெட் அதிகமாக போட்டு நாங்கள் ஒரு மிஷனை திறம்பட செய்ய வேண்டியதாக இருக்குது. ஆனால் நீங்கள் ரொம்ப ரொம்ப குறைவான பட்ஜெட்டில் ஒரு விஷயத்தை பண்ணி சக்ஸஸ் பண்ணுறீங்க, எப்படி இந்தியர்களை சாத்தியப்படுத்த முடியுதுன்னு பல வளர்ந்த நாடுகள் யோசிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த பட்டியலில் மிக முக்கியமான ஒரு மிஷன் தான் இந்த Chandrayaan three mission. இந்த Chandrayaan three mission ஆரம்ப கட்டத்துலேருந்து இப்போ இருக்க வெற்றி மேலே வெற்றி தான் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த Chandrayaan three விண்கலம் பூமியோட நீள்வட்ட பாதை இருக்குல்ல, அதில் சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. நாம அதை பூஸ்ட் பண்ணிட்டே இருந்தோம். அதாவது இந்த டேர்மை பொறுத்த வரைக்கும் பூஸ்ட், டீ பூஸ்ட் அப்படின்னு ரெண்டா பிரிச்சுக்கலாம். பூஸ்ட் அப்படின்னா இந்த எர்த் ஆர்பிட் மேனுவர் இருக்குல்ல, அதாவது பூமி மேல சுத்திக்கிட்டு இருக்க அந்த நீள்வட்ட பாதை, இந்த பாதையை ஒவ்வொரு மேனுவர் அப்பயும் நாம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போவோம், விரிவுபடுத்திக்கிட்டே போவோம். விரிவடைஞ்சு கடைசியா ஒரு பாயிண்ட்ல, it means ஐந்தாவது சுற்று முடிஞ்சதுமே நாம் அங்கிருந்து நிலவை நோக்கி இந்த விண்கலனை நாம அனுப்பி விட்டுருவோம். அந்த ப்ராசஸை முடிஞ்சிருச்சு. அனுப்பிவிட்ட பிற்பாடு அந்த விண்கலம் என்ன பண்ணுது, நிலவோட தொலைதூர நீள்வட்ட பாதை இருக்குல்ல, அதை அடைஞ்சு அங்கிருந்து டீபூஸ்ட் பண்ணிக்கிட்டே வர அந்த மேனுவரை, இதை லூனா ஆர்பிட் மேனுவர் அப்படின்னு சொல்லுவாங்க. டீபூஸ்ட் பண்றதுனா அந்த டிஸ்டன்ஸ் அதிகமா இருக்குல்ல, அதை அப்படியே குறைச்சிக்கிட்டே வரும், நிலவை நெருங்கிக்கிட்டே இருக்கும். இப்போ ஏற்பட்ட ப்ராசஸ்ல தான் நாம இப்போ இருந்துகிட்டு இருக்கோம். இந்த நீள்வட்ட பாதையை டீபூஸ்ட் பண்ணி பண்ணி நிலவை ரொம்ப நெருங்குற அந்த கட்டத்தில் தான் நாம இப்போ இருந்துகிட்டு இருக்கோம். இதுதான் ஆர்பிட் சர்க்குலரைசேஷன் ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அதாவது ஆகஸ்ட் பதினான்காம் தேதி மிக முக்கியமான நாள் இந்த Chandrayaan three மிஷனை பொறுத்த வரைக்கும். என்னன்னா near circular orbit of one fifty kilometre into one seventy seven kilometre நம்மளோட சமீபத்திய சாதனை இது. அதாவது இங்க இருக்கிற பூமி, இந்த பூமியில இருந்து நம்ம Chandrayaan three விண்கலம் நிலவை நோக்கி பயணிச்சு இந்த கிரீன் கலர்ல உங்களுக்கு நீள்வட்ட பாதை தெரியுது பாத்தீங்களா, அந்த ரவுண்டை ஃபுல்லா நம்ம முடிச்சிட்டோம். இந்த உள்ள தெரியுது உங்களுக்கு கொஞ்சம் ஆரஞ்சு ஷேட்ல, இந்த ரூட்ல தான் இதுக்கப்புறம் நம்ம விண்கலம் பயணிக்கணும். ஸோ டீ பூஸ்ட்னா இதாங்க. முதல்ல நம்ம இங்கே தான் அடைஞ்சிருந்தோம், அதுக்கப்புறம் இந்த அளவாக டீ பூஸ்ட் பண்ணோம், அதுக்கப்புறம் இந்த அளவாக டீ பூஸ்ட் பண்ணோம், இப்போ இந்த அளவுக்கு வந்திருக்கோம். இது நடந்திருக்கிறது இன்னைக்கு முற்பகல் பதினொன்று ஐம்பது மணி வாக்கில் இந்த சாதனை நாம நிகழ்த்தியிருக்கோம். இந்த டீபூஸ்ட் பண்ணுற ப்ராசஸில் நூற்று ஐம்பது kilometre into one seventy seven kilometre அப்படின்ற அளவுக்கு நாம நிலவை நெருங்கிட்டோம். இதை ISRO அதிகாரப்பூர்வமாக இந்த புகைப்படம் மூலமாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ நம்ம விண்கலம் இப்போ இங்கே இருக்கா, அதை அப்படியே திரும்ப சுற்றி அதிகபட்சம் ரெண்டு ரவுண்டுங்க. இதுக்கப்புறம் ஆகஸ்ட் இருபத்தி மூணு சாஃப்ட் லேண்டிங் தான். சரி, இதெல்லாம் ரைட்டுப்பா. இந்த நிலவுக்கும் நம்ம Chandrayaan three விண்கலத்துக்கு இடையில இப்போ எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் ஹைலைட்டேங்க. முதல்ல நம்ம ஆரம்பிச்சப்ப சில பேர் விமர்சனம் பண்ணியிருந்தாங்க, எங்க ஏதோ ஒரு வாட்டி சாத்தியப்படுத்திட்டீங்க, திரும்ப திரும்ப எப்படி சாத்தியமாகும், நிலவில் ஒரு சீக்கிரம் நெருங்க முடியாது இதுன்னு. நெருங்கிட்டோம். நிலவுக்கும் நம்ம Chandrayaan three விண்கலத்துக்கு இடைப்பட்ட தூரம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்து நானூற்று முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் மட்டும்தான். ஆயிரத்து நானூற்று முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் மட்டும்தான். இதுக்கப்புறம் இந்த மேனுவரை டீபூஸ்ட் பண்ணுறேன்னு சொன்ன பார்த்தீங்களா, இதை சில நாட்கள் நம்ம பண்ணி முடிச்ச பிற்பாடு நூறு கிலோமீட்டர் அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்துடும். நிலவுக்கும் நம்ம விண்கலனுக்கும் இடையில அதிகபட்சம் நூறு கிலோமீட்டர் ரேஞ்சுன்னு இருக்கணும். அதுக்கப்புறம் தான் லேண்டிங் ப்ரொசீஜர் ஆரம்பிக்கப்படும். ஸோ இந்த பார்ஷியல் சக்ஸஸ்ன்னு சொல்லுவாங்க, அது இப்போ நம்மளுக்கு கிடச்சிருச்சு. சந்திரயான் டூ மிஷனை பொறுத்த வரைக்கும் நாம் அதை பார்ஷியல் சக்ஸஸ் மிஷன்னு சொல்லுவோம். அது காரணம் எல்லாமே பர்ஃபெக்டாக வந்துச்சு, பட் அந்த லேண்டர் இருக்குல்ல, இந்த லேண்டரால் நிலவு மேலே சேஃப் அண்ட் சாஃப்ட் லேண்டிங்கை சாத்தியப்படுத்த முடியல, கிராஷ் ஆயிடுச்சு. ஸோ இதனால தான் இந்த Chandrayaan three மிஷனில் மிக முக்கியமான அல்டிமேட் ஸ்டேஜாக பார்த்துக்கிட்டு இருக்கிறது அந்த லேண்டிங். போன வாட்டி மிஸ் ஆன மாதிரி இந்த வாட்டி மிஸ் ஆகிடக்கூடாது, சேஃப் அண்ட் சாஃப்ட் லேண்டிங்கை நாம இந்த வாட்டி சாத்தியப்படுத்தி ஆகணுன்றதுல கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கோம். இதை தான் ISROவோட தலைமை வரைக்கும் சொல்லியிருக்காங்க, இந்த வாட்டி மிஸ் ஆகாதுங்க, ப்ராப்பராக நாங்கள் எல்லாத்தையுமே டிசைன் பண்ணியிருக்கோம், போன வாட்டி ஏற்பட்ட பிரச்சனைகள் நாங்கள் பாடம் கற்றுக்கிட்டோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு ஸ்டேஜை நாம திரும்ப இப்போ நெருங்கியிருக்கோம். லேண்டிங்கிற ஒரு விஷயத்தை இவ்வளோ தூரம் நெருங்கியிருக்கோம் இந்த மேனுவர்ஸை டீபூஸ்ட் பண்ணுறதன் மூலமாக. ஸோ பார்ஷியல் சக்ஸஸ்னு நாம இப்போ தாராளமாக கிளைம் பண்ணிக்கலாம் இந்த Chandrayaan three மிஷனை. இன்னைக்கு பதினாலா, அடுத்த ரெண்டாவது நாள் it means பதினாறாம் தேதி காலையில் எட்டரை மணி வாக்கில் இன்னொரு மேனுவர் டீபூஸ்ட் நடக்க போகுதுங்க. இந்த நிலவை இன்னும் நம்ம நெருங்குற மாதிரி அந்த விண்கலன் இருக்குல்ல, அது செயல்பட போகுது. அதுவும் செயல்பட்டு அடுத்த சுற்ற வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சு அப்படின்னா நாம் எதிர்பார்க்குற அந்த நாள் இருக்கு பாருங்க, ஆகஸ்ட் இருபத்தி மூணு ஈவினிங் அஞ்சே முக்கால் மணி வாக்கில் அந்த சேஃப் அண்ட் சாஃப்ட் லேண்டிங் அதை கண்கூடாக பார்க்க முடியும். மிக முக்கியமான ஸ்டெப்பே இங்கே தான் இருக்குது. வெயிட் பண்ணுவோம். இந்த இந்திய விஞ்ஞானிகள் மூளை இருக்குல்ல, இந்த மூளைகள்லாம் ஒன்று சேர்ந்து நிலவை பற்றி மட்டும்தான் ஆய்வு பண்ண முடியும், சூரியனை பற்றிலாம் யோசிக்க முடியாது அப்படின்னு யாராவது நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா மிகப்பெரிய பல்பு தாங்க. நம்ம ISRO விஞ்ஞானிகள் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, இந்த Chandrayaan three mission போயிட்டு இருக்க இதே நேரத்தில் சூரியன் சார்ந்த ஆய்வையும் மேற்கொள்ள போகிறாங்க. ஏதாவது சில ஆண்டுகள் கழிச்சு நினைக்காதீங்க, சில நாட்களில் அதுக்கான ராக்கெட்டை லான்ச் பண்ண போகிறாங்க. இந்த விஷயம் எத்தனை பேர் தெரியுதுன்னு தெரிலங்க, ஆனால் இது உண்மையான விஷயம். ISRO அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்க ஒரு விஷயம். ஒரு பக்கம் நிலவு சார்ந்த ஆய்வில் டாப்பில் போய்கிட்டு இருக்கோம் இந்தியர்கள், இன்னொரு பக்கம் சூரியன் சார்ந்த ஆய்வுலையும் இந்தியர்கள் தலை இப்போ பெருசாக நிமிர ஆரம்பிச்சிருக்கு. The first space based Indian observatory, இதை Aditya L one mission அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னன்னா, சூரியன் இருக்குல்ல, இதோட கரோனா பற்றிலாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க, சூரியனோட மேற்புறம் சார்ந்த விஷயங்கள்லாம். இந்த மேற்புறம் சார்ந்த ஆய்வு பண்ண போகிற மிக முக்கியமான மிஷன் தான் இந்த Aditya L one mission. இதைத்தான் நம்ம ISRO ஆய்வாளர்கள் கூடிய விரைவிலேயே இனிஷியேட் பண்ண போகிறாங்க. சில வருஷங்களை கழிச்சுலாம் கிடையாது, நான் திரும்ப தெளிவாக சொல்லிடுறேன், இந்த வருஷமே இந்த பிளானையும் அவங்க எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த மிஷின் சார்ந்த முக்கியமான விஷயமே இதுதாங்க. இந்த சேட்டலைட் இருக்கு பாருங்க, இதை வச்சு தான் ஃபுல்லாக இந்த அப்சர்வேஷன் ப்ராசஸ் நடக்க போகுது. இந்த பெங்களூர் யூஆர்எஸ்சி இருக்குல்ல, அதாவது you are Rao satellite centre, இங்கே தான் இந்த சேட்டலைட்டை உருவாக்கியிருக்காங்க. உருவாக்கின அந்த சேட்டலைட் இப்போ நம்ம ஸ்ரீஹரிகோட்டா இருக்குல்ல, அங்கே வந்து சேர்ந்தாச்சுங்க. இதுக்கப்புறம் என்ன, ராக்கெட்டில் பொருத்தி அதை லான்ச் பண்ணுறது மட்டும்தான் மிச்சம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ISRO வெளியிட்டிருக்க அதிகாரப்பூர்வ புகைப்படம்.
அடுத்து இந்த ஆதித்யா எல் ஒன் இருக்குல்ல, இதை பற்றி உங்களுக்கு இன்னும் நீட்டாக சொல்லிடுறேன், அப்போ தான் புரிதல் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மிஷினோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா ஐந்து ஆண்டுகள் இப்போதைக்கு பிளான் பண்ணப்பட்டிருக்கிறது. இது எதிர்காலத்தில் ஏறலாம், இல்லை இறங்கலாம். இந்த மிஷன் டைப் பார்த்தீங்கன்னா சோலார் அப்சர்வேஷன். ஆப்ரேட்டர் சாட்சாத் நம்ம ISRO தான். இந்த ஆதித்யா எல் ஒன்னை சுமந்துட்டு போகிற ராக்கெட் இருக்குல்ல, அது வேற எதுவும் இல்லை, நம்ம பிஎஸ்எல்வி எக்ஸ்எல் இருக்குது பார்த்தீங்களா, சி ஃபிஃப்டி செவன்னு சொல்லுவோம். அந்த ராக்கெட்டில் வச்சு தான் இந்த Aditya L one mission initiate ஆக போகுது. லான்ச் மாஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்து நானூற்று எழுபத்தஞ்சு கிலோகிராம். இதோட பேலோட் மாஸ் பார்த்தீங்கன்னா இருநூற்று நாற்பத்தி நான்கு கிலோகிராம். ஆக்சுவலாக chandrayaan three mission சார்ந்து நாம் எந்த அளவுக்கு மெனக்கட்டோமோ அதே அளவுக்கு தான் இந்த ப்ராஜெக்டில் மெனக்கெட்டிருக்கோன்றது நம்பர்ஸ் மூலமாக தெளிவாக தெரியுது. இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், அது என்னப்பா ஆதித்யா எல் ஒன்று புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. இதே உங்களுக்கு விளக்குற மக்களே, ஒன்றும் இல்லை, Chandrayaan three த சந்திரயான், அதாவது நிலவை குறிக்கிற மாதிரி இவங்க அதிகபட்சம் சமஸ்கிருத வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. நான் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறதுனால உங்களுக்கே தெரியும். அதே ஃபார்மேட்டில் தான் இந்த ஆதித்யான்ற பேரை உள்ளே வந்திருக்கு. சமஸ்கிருதத்துலேருந்து ஆதித்யான்னு சொல்லப்படுதுல, அதுக்கு சூரியன் அப்படின்னு பொருளுங்க. அந்த சூரியன் சார்ந்த ப்ராஜெக்ட் இதுன்றதுனால தான் ஆதித்யான்ற பேர் உள்ள வந்திருக்கு. ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் கிளாரிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். செகண்ட் ஆஃப், அது என்னப்பா எல் ஒன்னு சொல்லிட்டு அதை பற்றி வளர்க்குற உங்களுக்கு லாங்குவேஜ் பாயிண்ட்ஸ் அப்படின்னா லிபரேஷன் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு செலஸ்டியல் மெக்கானிக்ஸுங்க. இந்த விஷயங்களை இதை பற்றி நம்ம ரொம்ப உள்ள போக வேணாம், மண்டை குழம்பிடும். Points of equilibrium for small mass objects under the gravitational influence of two massive orbiting bodies. இது எம் ஒன் எம் டூ இப்படின்னு வகைப்படுத்துவாங்க. டூனா ஒன்று, இந்த பக்கம் பூமி, இன்னொன்று இந்த பக்கம் சூரியன். இது ரெண்டுத்துக்கு இடைப்பட்டு இந்த எல்ன்ற பொசிஷனை வகைப்படுத்துவாங்க கிராவிடேஷனல் சார்ந்து. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இதில் எல் ஒன்னோட ஸ்பாட் இதுதாங்க. சூரியன் இருக்கிறது இந்த இடம், எல் ஒன் ஸ்பாட் இந்த இடம். இதைத்தான் ஃபுல்லாக நம்ம ஆய்வு பண்ண போகிறோம். சூரியன் அவ்வளோ சீக்கிரம் நெருங்கிட முடியாதுங்க, ஸோ தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. நம்ம ஆய்வு பண்ண போகிற ஸ்பாட் இந்த இடம் எல் ஒன்று. இந்த எல் ஒன்ல ஃபுல்லாக இந்த கிளாக் இப்படி சுற்றுதுல, இந்த டைரக்ஷன் இல்லாமல் இப்படி சுற்றினா அப்படி இருக்கும், ஆன்டி கிளாக்கா. இப்படி தான் நம்மளோட ஆய்வு அப்படின்றதும் இந்த மிஷனில் போக போகுது. இதனால தான் ஆதித்யா எல் ஒன் அப்படின்ற பேர் இது கிடைச்சிருக்கு. மக்களே, இந்த கான்ட்ராக்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். வளர்ந்த நாடுகளே ஒரு நேரத்தில் ஒரு ப்ராஜெக்டில் தான் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அதுவும் பட்ஜெட்டை வாரி இறைப்பாங்க. நாசா ஒரு மூவாயிரத்து அறநூறு கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு ப்ராஜெக்டை முன்னெடுக்கும். அதே நம்ம இந்தியா அதே டைமில் வெறும் அறநூறு கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு ப்ராஜெக்டை முன்னெடுப்போம். இதில் என்ன ஹைலைட்னா, நாசா அந்த ப்ராஜெக்டில் சீக்கிரமாக ஜெயிச்சிடுவாங்க. ஆனால் நாம் கொஞ்சம் டைம் எடுத்துப்போம். ஆனால் அவங்களுக்கு கிடைச்சதை விட ஒரு படி மேலே நம்மளுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் அவங்க செலவு பண்ணது மூவாயிரத்தி அறநூறு கோடி, நாம செலவு பண்ணுறது வெறும் அறுநூறு கோடி. ஆதி புருஷன்ற ஒரு காவியம் இருக்கு பாருங்க, அதுக்கு செலவு பண்ணுற பணத்தை காட்டிலும் இந்த பணம் கம்மி தான். நம்ம ஒரு ப்ராஜெக்ட்டுக்கான பணத்தை ஒரு படத்தோட பட்ஜெட்டை விட கம்மியாக பண்ணுறோம்னா, இதனால தான் இந்தியாவை பார்த்து உலக நாடுகளை பிரமிக்குது, எப்படி அதை சாத்தியப்படுத்துறீங்கன்னு சொல்லிட்டு. இந்த நேரத்தில் நாம் இந்த ஆதித்யா எல் ஒன் மிஷன் இருக்குல்ல, இதையும் இனிஷியேட் பண்ணுறோம் அப்படின்னா இதுவும் கம்மியான பட்ஜெட்டில் தான் இனிஷியேட் ஆக போகுது. டூ தௌசண்ட் நைன்டீன் வாக்கில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த திட்டத்துக்காக முந்நூற்றி எழுபத்தாறு கோடி ரூபாய் வரைக்கும் ஒதுக்கீடு பண்ணினுச்சு நம்ம அரசு. ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இப்போ இருபத்தி மூணு. ஒட்டு மொத்தமாக இப்போ வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருந்தா கூட ஒரு நானூறு கோடி வரலாங்க.
எங்க இருக்கு பாருங்க வேல்யூவேஷனு. chandrayaan three மிஷனுக்கான ஒட்டுமொத்த பட்ஜெட்டு அறுநூறு கோடி குறைவாக தான். இந்த பக்கம் Aditya-L one சூரியனோட மேற்பரப்பு சார்ந்த இந்த ஒரு ஆய்வு இருக்கு பாருங்க, இதுக்கு நம்மளோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் நானூறு கோடிக்குள்ள தான். ஸோ ஏற்கனவே chandrayaan three பார்த்து உலக நாடுகள் மிரளுது. இன்னொரு பக்கம் ஆதித்யா எல் ஒன்னும் உலக நாடுகளை கண்டிப்பாக மிரள வைக்கும் போது அதில் எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். இதெல்லாம் உங்ககிட்ட சொல்றப்ப ஒரு இந்தியனா எனக்கு மிகப்பெரிய அளவுக்கு பெருமிதம் ஏற்படுதுங்க. ஏன்னா எந்த அளவுக்கு நல்ல திறமையான மூளைங்க நம்ம இந்தியாவில் இருக்காங்கன்றதுக்கு இது போல நிகழ்வுகள் ஆகச்சிறந்த சான்று. சந்திரயான் த்ரீக்கு நம்ம எந்த அளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோமோ அதை விட ஒரு படி மேலே இந்த Aditya-L one mission இருக்கு பார்த்தீங்களா, இதுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தே ஆகணும். இப்போ நம்ம எந்த அளவுக்கு chandrayaan three mission சார்ந்த அப்டேட்டை பார்த்துட்டு இருக்கோமோ இதை விட ஒரு படி மேலே நான் உங்களுக்கு இந்த Aditya-L one mission இருக்குல்ல, இது இனிஷியேட் ஆனதுக்கப்புறம் ஒவ்வொரு அப்டேட்டும் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். வெயிட் பண்ணி பாருங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.